ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் தான். நான் எப்போதுமே சங்கம் சூப்பர் மார்க்கெட்டில் தான் மளிகை ஜாமான் வாங்குவேன். இது வந்து கும்பகோணத்தில் இருக்கும். இங்கே எல்லா பொருளும் கொஞ்சம் விலை கம்மியாகவும் நல்லா தரமாகவும் இருக்கும். நான் மாதம் மளிகை ஜாமான் வாங்கி இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வாளியில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்குவேன். நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறது தான் என்னோடய வழக்கம். இது வந்து எங்கள் அத்தா சொல்லி கொடுத்தது. எப்போதுமே நாம் எதையுமே தொடச்சி போடக்கூடாது, கொஞ்சம் ஜாமான் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இந்த டிப்ஸு தான் எனக்கு கொரோனா காலத்தில் மூணு மாதம் நான் வெளியில் போகாமல் எனக்கு மளிகை ஜாமான் எல்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த இந்த மளிகை ஜாமானை நம்ம எப்படி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும்னு, புழு பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு கிராம்பு ஒரு பத்து கிராம்பு எடுத்து போட்டுக்கோங்க. நான் முதல்ல இருக்கிற மளிகை ஜாமானை இந்த மாதம் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதம் வாங்குகிற மளிகை ஜாமானை நான் வாளியில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்குவேன். இந்த மாதிரி தான் நான் செய்கிறது. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். கிராம்பு போட்டு வச்சிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு புழு பூச்சி வண்டு எதுவுமே வராது. இந்த லிக்விட் ஐட்டம், கொசுபத்தி இதெல்லாம் வந்து தனியாக ஒரு அட்டைப்பெட்டியில் வச்சு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்குவேன். லாக்டவுன் காலத்தில் நாம் வெளியில் போக முடியாது. அந்த மாதிரி டயத்தில் ரொம்ப எனக்கு இந்த மளிகை ஜாமான் தான் உதவுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நாம் மில்லில் மிளகா மல்லி எல்லாம் வாங்கிட்டு வருவோம். இப்போ அந்த மிளகா மல்லியை நாம் எப்படி ஸ்டோரேஜ் பண்ணி ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது நான் மிளகாவை நல்லா காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஒரு கிலோ மிளகா. இதை வந்து நாம் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் கொட்டி நமக்கு இந்த மாதத்துக்கு தேவையானதை நாம் எடுத்து வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா உள்ளதை இதே போல் ஒரு பாட்டிலில் கொட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிங்கனாக்கா மிளகாய்த்தூள் இன்றைக்கி அரைச்ச மாதிரி புதுசாக இருக்கும்.
பூச்சி வண்டோ எதுவுமே வராது. அதே போல் மஞ்சள் கலர்லேயும் ஆகாது. அதே போல் மல்லித்தூள் மல்லி வாங்கி காய வச்சு அரைச்சி இதையும் நாம் வந்து ஆற விட்டு எடுத்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோரேஜ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அரைச்சிட்டு வந்த மல்லி மாதிரியே இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். இந்த பாட்டிலுக்கு பின்னாடி நான் அப்பளம், இந்த மாதிரி கறி மசாலா இந்த மாதிரி நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்குவேன். இந்த மாதிரி வச்சுக்குவேன் பாக்கெட்டோடையே. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து செல்ஃபில் உள்ளது. இது டெய்லி யூஸ்க்காக நான் வச்சுருப்பேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நாம் இப்போ நாம் தேர்ட் டிப்புக்கு போகலாம். இப்போ நான் ட்ரைபேடு ஒன்று வாங்கினேன். என்னோடய பழைய ட்ரைபேடு உடஞ்சி போயிடுச்சுன்னு ஒன்று வாங்கினேன். அதுக்கு ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதில் இந்த ட்ரைபேடு வச்சுருந்த பாக்ஸை நான் ஒரு ஆர்கனைசராக மாற்ற போகிறேன். மேல் பகுதியை செல்லோ டேப் போட்டு நான் ஒட்டிக்கிட்டேன் நல்லா. அந்த சைடு இருக்கிறத நான் நல்லா கட் பண்ணி நேராக நான் எடுத்துக்கிட்டேன். இது என் பையனுக்காக நான் செய்கிற ஒரு ஆர்கனைசர். இது மேலே வந்து நீங்கள் கலர் பேப்பரோ எது வேணாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம். ஆனால் நான் வந்து எதுவும் ஒட்டலை. நான் சும்மா அப்படியே வச்சு இது பண்ணிக்கிட்டேன், யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போது நாம் இதை இந்த சைடு நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நேராக கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணோன்னே இப்படி தான் இருக்கும். இதையும் நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் என்ன வைக்க போகிறோம்னாக்கா என் பையனோட இன்னர் வேர் தான். என் பையன் இன்னர் வேர் நான் மடித்து வச்சா எங்கேனாலும் களைச்சி போட்டுருவான். அதனால் இதை எடுத்து இந்த மாதிரி நாம் ஃபோல்ட் பண்ணி மடித்து நாம் செட் பண்ணி வச்சுட்டாக்கா கலைக்கிறதுக்கு வேலையே இல்லை. இப்போ ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆக போகுது. டெய்லியும் காலையில் அம்மா என்னோடது எங்கே, இன்னர் வேர் எங்கே, பனியன் எங்கே, இந்த மாதிரி கேட்டு தொல்லை பண்ணுவான். இந்த மாதிரி நாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டாக்கா அவனே தேடி எடுத்துக்குவான்.
இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.